வணக்கம். உன் வாழ்க்கை உன் கையில். என் பிரியமான தோழி தேன்மொழி. அவளுக்கு வயது 50. அவள் பிறந்த நாளுக்கு சரியாக 8 நாட்கள் கழித்து வாட்ஸ்அப் குழுமத்தில் அவளின் மரண செய்தி. பேரதிர்ச்சி எங்களுக்கு. அவளது கணவன் ஊர் ஊராக பயணம் செய்யும் தொழிலில் இருப்பவன். அதனால் வீட்டின் அத்துணை பொறுப்புகளையும் அவள்தான் பார்த்து கொண்டாள். பிள்ளைகளின் படிப்பிலிருந்து, வீட்டிற்கு சாமான்கள் வாங்கி வருவதிலிருந்து, அவளின் வயதான மாமியார் மாமனாரை பார்த்து கொள்வதிலிருந்து, வீட்டிற்கு வரும் விருந்தாளிகளை சமாளிக்கும் வரை அத்தனையும் அவள்தான் ஒருத்தியாக பார்த்து கொண்டிருந்தாள். எப்போதாவது பேசும் சந்தர்ப்பம் அமைகையில் சொல்வாள், என் குடும்பத்திற்கு அவசியம் நான் தான் தேவை, எனது நேரம் தேவை. என் கணவருக்கு தேநீர் கூட தயாரிக்க தெரியாது. நான் இல்லை என்றால் அவர்கள் தடுமாறி போவார்கள். ஆனால் இவ்வளவு செய்தும் எனக்கு எந்த பாராட்டும் எந்த அங்கீகாரமும் கிடைப்பதில்லை என்று அதில் தோணித்த வேதனையை எங்களால் இனம் காண முடிந்தது. அவள் இறந்து ஒரு மாதமாயிற்று. பாவம், அவள் கணவர் இப்போது எப்படி சமாளிக்கிறாரோ? பயணம் செய்யும் பணியில் இருந்து கொண்டு பிள்ளைகளை தன் வயதான தாய் தந்தையரை எப்படி கவனிக்கிறாரோ என வருத்தம் தோன்ற, ஏதாவது உதவி செய்ய முடிந்தால் செய்யலாம் என அவரை அலைபேசியில் அழைத்தேன். பதிலில்லை. அரை மணி நேரம் கழித்து அவரே அழைத்து, தான் நண்பர்களுடன் டென்னிஸ் விளையாடி கொண்டிருந்ததாகவும் அப்படியே அவர்களுடன் பேசிக் கொண்டிருந்ததாகவும் அதனால் தான் உடன் அழைப்பை ஏற்கவில்லை என மன்னிப்பு கோரினார். எப்படி இருக்கிறீர்கள் என்றேன். பயணம் செய்யும் பொறுப்பிலிருந்து மாற்றல் வாங்கி கொண்டு ஊரிலிருந்தே வேலை செய்யும் பொறுப்பிற்கு மாற்றிக்கொண்டிருக்கிறாராம் அவர். வீட்டில் எல்லோரும் எப்படி இருக்கிறார்கள் என கேட்டேன். சமையல் செய்வதற்காக ஒருவரை நியமித்து அவரே கடையிலிருந்து பொருட்களை வாங்கி வருமாறும் பணித்திருக்கிறாராம். தன் தாய் தந்தையரை பார்த்து கொள்ள செவிலியர்களை நியமித்திருக்கிறாராம். பிள்ளைகள் எப்படி இருக்கிறார்கள் என கேட்டேன். பிள்ளைகள் நலம், நான் தான் பார்த்து கொள்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக எல்லோரும் சமூக நிலைமைக்கு திரும்பிக் கொண்டிருக்கிறோம் என்றார் அவர். சிறிது நேரம் பேசிவிட்டு முடித்தேன். என் கண்கள் குளமாகியது. என் தோழி நினைவிற்கு வந்தார். பள்ளி தோழிகள் சந்திப்பிற்கு அவள் வரவில்லை. காரணம், அவள் மாமியாருக்கு உடல்நிலை சரியில்லை. அவளின் அண்ணன் மகள் திருமணத்திற்கு அவளால் போக முடியவில்லை. காரணம், அவள் வீட்டில் ரிப்பேர் நடந்து கொண்டிருந்தது. இதற்கு பதிலாக எங்கள் தோழியின் மகள் திருமணத்திற்கு வரவே இல்லை. காரணம், அவள் பிள்ளைகளுக்கு தேர்வு நடந்து கொண்டிருந்தது. நாங்கள் அனைவரும் இணைந்து சென்ற திரைப்படத்திற்கு அவள் வரவில்லை. காரணம், இரவு உணவு சமைக்க வேண்டும் என்றாள். இப்படி எத்தனை இனிமையான தருணங்களை அவள் இழந்திருக்கிறாள். இத்தனை வருடங்கள் அவளுக்காக அவள் வாழவே இல்லை.
மற்றவர்களுக்காகவே மட்டுமே வாழ்ந்திருக்கிறாள். இறுதி வரை அவள் எதிர்நோக்கிய பாராட்டும் அங்கீகாரமும் இத்தனை செய்தும் கூட அவளுக்கு கிடைக்கவே இல்லை. இப்போது அவளிடம் சொல்ல துடிக்கிறேன், என்னால் சொல்ல இயலவில்லை. இந்த உலகத்தில் யாரும் இன்றியமையாதவர்கள் அல்ல. யாரை இழந்தாலும் அவரை சார்ந்திருப்போர் சிறிது நாட்கள் அவரின்றி வாழ பழகிவிடுவார்கள். தன்னை பார்த்து கொள்வது தான் அவளது முதல் கடமை என மற்றவர்கள் நினைப்பதும், அவளும் அவர்களுக்கு முதல் உரிமை கொடுத்துவிட்டு இரண்டாவதாக தன்னை பார்த்து கொள்வதும் இன்றியமையாதது. நான் இல்லை என்றால் என் வீடு தடுமாறிவிடும் என்றெல்லாம் நினைப்பது நம் மனதின் அறியாமை. அப்படி நினைத்து ஒரு நாள் கூட அவள் அவளுக்காக வாழவே இல்லை. ஆனால் இதையெல்லாம் சொல்வதற்கு அவள் இப்போது உயிருடனே இல்லை. தோழிகளே, ஒன்றை மட்டும் கூறுகிறேன், கேட்டுக்கொள்ளுங்கள். எத்தனை பொறுப்புகள் இருந்தாலும், எத்தனை பணிகள் இருந்தாலும் உங்களுக்கென்று ஒரு நேரத்தை உருவாக்கி கொள்ளுங்கள். அது உங்கள் வாழ்க்கை. இது உங்களுக்கு பிடித்ததை செய்யுங்கள். ஆடுங்கள், பாடுங்கள், என்னவெல்லாமோ பிடிக்குமோ அத்தனையும் செய்யுங்கள். பள்ளி கல்லூரி தோழிகளுடன் பேசுங்கள். துன்பத்தையும் இன்பத்தையும் பகிருங்கள், சிரியுங்கள், வாழ்க்கையை அனுபவியுங்கள். இது உங்கள் வாழ்க்கை. உங்களுக்கான வாழ்க்கையை வாழுங்கள். உங்களுக்கான இன்பத்தை மற்றவர்களுக்காக தொலைத்து விடாதீர்கள். நீங்கள் மகிழ்வாய் இருந்தால் மட்டுமே மற்றவர்களை மகிழ்விக்க முடியும். படித்ததில் பிடித்தது. நன்றி, வணக்கம். உண்மை சொற்கள்.